Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பிள்ளைங்க இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுன்றது 200 கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். கூடவே அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தயிர், அதிக புளிப்பு இல்லாத கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க, நல்லா சாஃப்டாக வரும். சேர்த்துட்டு இதோட எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. நம்ம கால் கப் தயிரும் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கோம். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வயிச்சு விட்டுக்கங்க, தண்ணீர்லாம் அலசி ஊற்றாமல். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மாவோடு கலந்துக்கங்க. இதை ஊற வைக்கலாம் வேண்டியதில்லை, அரைச்சதுமே உடனே செய்யலாம். இப்போ இந்த கலந்து எடுத்த மாவை இது மாதிரி ரவுண்டு பிளேட் எடுத்துக்கங்க. அதில் ஊற்றி வேக விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ரவுண்டு பிளேட்டில் மாவை ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் தடவிடுங்க. சுற்றிலும் எண்ணெய் தடவிட்டு மாவை ஊற்றி வேக விட்டிங்கன்னா வெந்த பிறகு எடுக்க ஈஸியாக வரும், பிளேட்டில் ஒட்டாது. இது மாதிரி எண்ணெயை சுற்றிலும் தடவின பிறகு கலந்து வச்ச மாவை நடுவில் ஊற்றுங்க. அப்போ தான் எல்லா இடமும் ஈவனாக பரவி வரும். லைட்டாக டேப் பண்ணிக்கங்க, சமனாயிடும். இப்போ இது மேலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சுற்றிரும் பரவலாக தூவிடுங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளக்ஸ் தூவிக்கங்க. சில்லி ஃப்ளக்ஸ் இல்லாட்டி மிளகாய்த்தூள் கூட நீங்கள் சுற்றிரும் பரவலாக தூவிக்கலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி மேலே அப்படியே தூவிடுங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும், வெந்து வர பார்த்து நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்தில் வேக விட்டு எடுத்துக்கலாம். இதை வேக வைக்கிறதுக்கு நான் வாணலில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் இது மாதிரி ஸ்டாண்ட் போட்டிருக்கேன். அது மேலே பிளேட்டை எடுத்து உள்ளே வச்சு அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். வெந்து வரும்போதே நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், நம்ம ஜீரகம் மல்லித்தழையெல்லாம் சேர்த்ததுனால நல்ல ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது, மணமாக. இப்போ இதை அப்படியே வெளியே வச்சு ஓரளவுக்கு லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு ஃபஸ்ட்டு ஓரங்களை எடுத்து விடுங்க. இது மாதிரி ஓரங்களை சுற்றீரி எடுத்து விட்ட பிறகு எண்ணெய் தடவுனாலும் எடுக்க ரொம்ப ஈஸியாக வருது பாருங்கள். இப்போ கத்தியால் நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி குறுக்கால கட் பண்ணிங்கன்னா எல்லாமே ஒரே சைஸாக சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கிடைக்கும்.
சின்னதாக இருந்தால் தான் பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். அதனால் நல்லா எந்த அளவுக்கு சின்ன பீசஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பார்த்தே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. கட் பண்ணவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கட் பண்ணி எடுத்து எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இருந்தாலும் இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. அதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதும் இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. கூடவே மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட மீடியம் சைஸில் நல்ல பழுத்த தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா மசிய வதங்கினதும் இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இப்போ உப்பையும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கங்க. தண்ணி விட்டு ஒரு முறை கலந்த பிறகு அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப நேரம்லாம் வேக விட வேண்டியதில்லை. வெங்காய தக்காளி வெந்து கொஞ்சம் சாஃப்டானதும் நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ சரியாக 30 செகண்ட் ஆனதும் திறக்கிறேன். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. வெங்காய தக்காளி மசாலாலாம் நல்லா வதங்கி இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. நல்ல மணக்க மணக்க சுவையான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. ரொம்ப அருமையாக இருக்கும். ரவையில் நம்ம உப்புமாலாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதே ரவையை வச்சு டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி காலை நேரத்துலேயும் மாலை நேரத்துலையும் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். சூப்பராக இருக்கும். வீட்டில் இட்லி தோசை மாவு, சப்பாத்தி மாவுலாம் இல்லாத சமயங்களில் சட்டுன்னு ஒரு கப் ரவையை வச்சு டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.